ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர mahaperiyava சரணம். அனைவருக்குமே வணக்கம். வருகின்ற ஆனி மாதம் ஜூலை 6 அந்த ஏகாதசி என்று நீங்கள் உங்களுடைய பூஜை அறையில் தண்ணீருடன் இந்த பொருட்களை எல்லாம் சேர்த்து உங்களுடைய வீடு முழுவதும் நீங்கள் தெளித்து வந்தீர்கள் என்றால் உங்களுக்கு அதிக அளவில் நன்மைகளானது ஏற்படுமாம். அதுவும் நீங்கள் ஏகாதசி நாளில் இந்த ஒரு செயலை செய்வதன் மூலம் அதிக அளவில் உங்களுக்கு வெற்றியை தேடிக் கொடுக்கும். உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்துமே நீங்குமாம். நாம் அனைவருமே பார்த்திருந்திருப்போம், கோவில்களிலோ நமது வீடுகளிலோ ஏதாவது நல்ல காரியங்கள் நடந்தது என்றால் அனைவருமே தட்டில், அதாவது ஒரு தாம்பூல தட்டில் ஏதாவது பலகாரங்களும் உங்களுடைய வீட்டிலிருந்து பொருட்களையும் நீங்கள் செய்து கொண்டு வந்திருப்பீர்கள். அதாவது மண் அகல் விளக்கில் நீங்கள் தீபம் ஏற்றுவதாக இருக்கட்டும், பச்சரிசியில் தீபம் ஏற்றுவதாக இருக்கட்டும், முருகன் கோவிலுக்கு சென்றீர்கள் என்றால் பஞ்சாமிர்தம் செய்து கொண்டு செல்வதாக இருக்கட்டும், போன்ற தானியங்களும் போன்ற பொருட்கள் ஏதாவது நீங்கள் தானங்களை செய்து அந்த தாம்பூலத்தில் வைத்து கொண்டு செல்வீர்கள் ஏதாவது நல்ல காரியத்திற்கு. ஆனாலும் சிலர்கள் மட்டுமே தண்ணீரை கோவில்களுக்கு கொண்டு செல்வார்கள். அப்படி நாம் அந்த தண்ணீர்களை நாம் நமது வீட்டு பூஜை அறையிலும் வைத்திருக்க வேண்டும். எந்த ஒரு நல்ல காரியங்களுக்கு சென்றாலும் அந்த தண்ணீரை நம்ம வைத்திருக்க வேண்டும். அப்படி அந்த தண்ணீரை வைத்து நம்ம எந்த ஒரு நல்ல காரியத்தை தொடங்கினாலும் எதிர்மறை எண்ணங்கள் எல்லாம் நம்மை விட்டு விலகி நேர்மறை எண்ணங்கள் நம்மளை சுற்றி உருவாகுமாம். அதற்கு தான் அந்த தண்ணீரை வைத்து நாம் வழிபடுகின்றோமாம். இதனை சிலர் இன்னும் இந்த காலகட்டத்தில் தெரியாமலே இருக்கின்றார்கள். எனவே நீங்கள் இதனை தெரிந்து கொள்ளுங்கள். அது மட்டுமல்லாமல் இந்த ஏகாதசி நாளில் நாம் நமது வீட்டு பூஜை அறையில் வைத்திருக்கின்ற தண்ணீருடன் எந்த ஒரு பொருளை நாம் சேர்க்க வேண்டும் என்று காண்பதற்கு முன்பாக மறக்காமல் நமது சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக்கோங்க. அப்போதுதான் அந்த தண்ணீருடன் நம்ம சேர்க்க வேண்டிய பொருள் என்னன்னு பார்க்க முடியும். மறக்காம நம்ம சேனலை மட்டும் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். பொதுவாகவே நம்ம தண்ணீருடன் மஞ்சள், அதற்கப்புறமாக குங்குமம், நெற்றியில் இடக்கூடிய குங்குமத்தையும் சிறிது சிறிதளவு சேர்த்துக்கோங்க. சேர்த்து விட்டு இதனுடன் ஒரே ஒரு ஏலக்காய் இருக்கிறதல்லவா, ஏலக்காயையும் நீங்கள் இதனுடன் சேர்த்துக்கிடணும். சேர்த்து விட்டு அதற்கப்புறமாக வெட்டி வேர், பிள்ளையாருக்குன்னு இருக்கக்கூடிய வெட்டி வேரை சிறிதளவு இதனுடன் சேர்த்து பசுமாட்டிலிருந்து கிடைக்கக்கூடிய சுத்தமான கோமியத்தையும் சிறிதளவு சேர்த்துக்கோங்க. சேர்த்து விட்டு சிறிதளவுக்கு துளசி இலைகள், அதற்கப்புறமாக ஒரு ஸ்பூன் அளவிற்கு பன்னீரையும் நீங்கள் இதனுடன் சேர்த்து நன்றாக இதனை கலக்கிக்கிடணும். கலக்கி இதை உங்கள் வீட்டு பூஜை அறையில் நீங்கள் வச்சிடணும். இதை நீங்கள் ஏகாதசி நாட்களில் மட்டும்தான் பண்ணணும்னு கிடையாது. நீங்கள் தினசரி இரவு தூங்குவதற்கு முன்பாக மாலை நேரத்தில் நீங்கள் இதை பண்ணிடணும். பண்ணிட்டு அடுத்த நாள் காலை எழுந்தவுடன் நீங்கள் இதை உங்கள் வீடு முழுவதும் தெளித்து விட்டு வரலாம். அல்லது வெறும் தண்ணியை கூட நீங்கள் உங்கள் வீட்டு பூஜை அறையில் வச்சிருக்கணும். ஏன்னா உங்களுடைய குலதெய்வம் மனது அப்போ தான் குளிர்ச்சி அடையுமா. பூஜை அறையில் எப்பொழுதுமே தண்ணீரானது இருக்க வேண்டுமாம் கட்டாயம். எனவே இதை நீங்கள் அறியாமல் இருந்தீங்கன்னா இதற்கு அப்புறமாகவாது நீங்கள் இந்த ஒரு தண்ணீர் வைக்கின்ற பழக்கத்தை உங்களுடைய வீட்டில் நீங்கள் வைத்து கொள்ளுங்கள். இப்படி வைத்துவிட்டு நாம் கலந்த அனைத்து தண்ணியையும் அந்த ஏகாதசி நாளில் நம்முடைய வீடு முழுவதும் நாம் தெளித்து விடணும். அது எந்த நேரமாக வேண்டுமானாலும் இருக்கலாம். தூங்குவதற்கு முன்பாகவோ அல்லது காலையில் அனைவரும் வீட்டிலிருந்து எழுந்து சுத்தபத்தமாக கிளம்பிய பின்பு நம்முடைய வீடு முழுவதும் இந்த ஒரு நீரை நம்ம தெளித்து விடணும். இப்படி நம்ம ஏகாதசி நாளில் பெருமாளை நினைத்து ஒரு தீபத்தை ஏற்றிவிட்டு இந்த நம்ம இத்தனை சக்தி வாய்ந்த பொருட்கள் கலந்த தண்ணியையும் நாம் பூஜை அறையில் வைத்து வழிபட்ட பிறகு இதை நம்ம வீடு முழுவதும் தெளித்து விட்டு வந்தோம் அப்படின்னா நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய தீய சக்திகளும் விலகிவிடும். நமக்கும் ஒரு நேர்மறை எண்ணமானது நம்மளை சுற்றி உருவாகி கொண்டே இருக்குமாம். நம்ம எந்த ஒரு காரியத்தை தொடங்கினாலும் அதிலும் நமக்கு வெற்றி மேலே வெற்றியானது கிடைக்க வந்துவிடுமாம். இவ்வளவு சக்தி இந்த ஒரு நீரில் கலக்கக்கூடிய பொருட்கள்ல இருக்கின்றதாம். எனவே மறக்காமல் நீங்களும் உங்களுடைய வீட்டு பூஜை அறையில் எப்பொழுதும் தண்ணீரை வைத்திருங்கள். ஒரு நாளைக்கு ஒரு முறை என்று அந்த தண்ணீரையும் நீங்கள் மாற்றிக்கிட்டே வாங்க. இதனால் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய தெய்வங்களோட மனதானது குளிர்ச்சி அடைந்து விட்டு உங்களுடைய வீட்டிற்குள்ளேயும் லட்சுமி கடாட்சியம் உருவாகும். உங்களுக்கு இருக்கும் ஒட்டுமொத்த பிரச்சனைகளும் தீர்ந்து விடுமாம். அவ்வளவு சக்தி இந்த ஒரு பொருளுக்கு இருக்கின்றது. எனவே தவறாமல் நீங்களும் இதனை செய்யுங்கள். உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் இந்த ஒரு வீடியோவை ஷேர் செய்து அவர்களையும் இந்த ஒரு செயலை செய்து வர சொல்லுங்கள்.